நம்ம இடிச்சது என்னன்னு நம்ம பார்க்கணும்ல.
ஆமாங்க.
ஏன்னா நம்ம குடிசையை சுத்தி புன்னை மரத்தை புன்னை மரத்தை தவிர வேற எதுவுமே இல்லை.
இல்லை.
அப்படி இருக்கிறப்ப நம்ம இடிச்சிருக்கோம்னா அது என்னன்னு நம்ம பார்க்கணும்.
ஆ பார்க்குற.
என்னன்னு பார்த்துருவோமா?
ஆ விலைக்கு பாரு.
பார்ப்போமா?
ஆ
ஆத்தாடி, புதுசா யாரோ ஒரு ஆண்மகன் தெரியுதாம்பா.
ஆ ஆம்பளையா? சரி.
ஆனா ஆண்மகன்னாலும் அழகா இருக்கான்.
ஆ ஆ ரொம்ப லட்சணமா.
ம் ம் ஏனே ஏங்க, இல்ல இல்ல, நான் நினைக்கிறேன் ஒரு நாட்டு இளவரசரா இருப்பாரோ என்று.
ஆ
வேட்டை ஒக்கி வந்திருப்பாரு.
ஆ
இல்ல இல்ல, மனுஷன் தான். வழி தவறி என் குடிசையின் அருகில் வந்திருக்கலாம் என்று நினைக்கிறேன்.
வந்திருக்கலாம்.
ஆனா வேட்டைக்கு வந்த கையில ஆயுதம்ல கொண்டு வந்திருக்கணும்.
ஆமா, ஆயுதம்னா ஆனா துப்பாக்கி போ கத்தி.
ஆ கத்தி துப்பாக்கி இது மாதிரி இருக்கு. இருக்கா இல்லையான்னு பார்த்துருவோமா? ஆ பார்ப்போம், இன்னொரு தடவை பார்க்கலாம். ஆ ஆத்தாடி, என் கையில கம்பு வச்சுட்டுல நிக்கிறான்.
ஏன்னா கையில் பிடிச்சிட்டு நிற்கிறான். கம்பா
ஆ தடி தடி.
தடி வேட்டைக்கு வந்திருப்பேன்.
ம் கம்பு இல்ல, வேட்டைக்கு வந்திருந்தா துப்பாக்கி இருந்திருக்கணும், இல்லைன்னா வில்லம்பு இருந்திருக்கணும், இல்லைன்னா கத்தி இருந்திருக்கணும்.
ஆ ஆமா. ஆ சரி.
இதெல்லாம் எதுவுமே இல்லை.
என்ன காரணம் சார்?
வெறும் ஒரே ஒரு குச்சி மட்டும் கையில இருக்கு, கை கால்லாம் இருக்கு. ஆனா முக்கியமான விஷயம், ஒரு கும்பிடு போடுறான்.
ஆமா, என்ன கும்பிடு
கும்பிடு போடுற ஆம்பளைகளை மட்டும் நம்பவே கூடாது.
கூடாது.
சரி, யாரா இருந்தா நமக்கு என்ன?
ஆ விசாரி
நீ யாரு, எவரு, ஏன் ஏன் குடிசை பக்கத்துல வந்த, நீ யாருன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறது என் குலத்திற்கு மேன்மை.
கேப்பா. ஆமா கேளு.
கேட்டுருவோமா? வாருங்கள். இப்படி யாரது இந்த இருளில் வந்து நிற்பது? யாரது இந்த இருளில் வந்து நிற்பது? யாரது இந்த இருளில் வந்து நிற்பது?
நான் தான் அம்மா உந்தன் மதியில் மகன் என்பது. நான் தான் அம்மா உந்தன் மதியில் மகன் என்பது. நான் தான் அம்மா உந்தன் மதியில் மகன் என்பது.
நிப்பாட்டு. பாவி பையன், துரோகி, கொலகார பையன்.
ஆ யாரு? அட ஏமா எங்கட போட்டுருக்கு?
அட உங்களை இல்லைங்க, அந்த சின்னான.
ஆ சின்னாரு. ஆ ஏமா?
எம்மா எம்மா பொம்மியம்மா, எனக்கு இப்படி ஒரு மகன் இருக்கேன் சொன்னா நான் பாவி பையன் இருபத்தி ஒன்பது நாள் எனக்கு காவல் செஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ பாவி பையன. ஆ
ஒரு வார்த்தை வாயை திறந்து சொல்லணுமே, ஒரு வார்த்தை சொல்லல.
நம்ம பையன் இருக்கான்னு சொல்லி. ஆ
மாதிகன் மகன் என்றால் உன் பெயர் என்ன கூர்? மாதிகன் மகன் என்றால் உன் பெயர் என்ன கூர்?
மாதரசு கேள முத்து வீரன் எந்தன் பேர். மாதரசு கேள முத்து வீரன் எந்தன் பேர்.
முத்து வீரனா?
ஆமா முத்து வீரன் தான்.
என்ன முத்து வீரனா?
ஆமா முத்து வீரன் தான்.
ஓஹோ, நல்ல பெயராச்சே.
தாங்கள் சொல்ல மகிழ்ச்சி, தாங்கள் சொல்ல மகிழ்ச்சி.
ஓஹோ, நல்ல பெயராச்சே. ஏன் உனதப்பன் காவலுக்கு இன்னும் வரவில்லை? ஏன் உனதப்பன் காவலுக்கு இன்னும் வரவில்லை?
என்ன செய்வர் காற்றிலும் மழையும் இயலாத தொல்லை, என்ன செய்வர் காற்றிலும் மழையும் இயலாத தொல்லை.
ஓஹோ, அப்படியா செய்தி?
தாங்கள் அரசன் நீதி, தாங்கள் அரசன் நீதி.
ஓஹோ, அப்படியா செய்தி? அன்னவனுக்கு பதிலாய் காவல் அமர்ந்திட வந்தனையோ? அன்னவனுக்கு பதிலாய் காவல் அமர்ந்திட வந்தனையோ?
ஆமாம் அம்மனை இல்லாத போனால் அழைப்பேர் வந்தனையே, ஆமாம் அம்மனை இல்லாத போனால் அழைப்பேர் வந்தனையே.
ஓஹோ, அப்படியா செய்தி?
தாங்கள் அரசனுடைய நீதி, தாங்கள் அரசனுடைய நீதி.
ஓஹோ, அப்படியா செய்தி? நீ வந்ததும் சரி, பந்தமுடன் காவல் அந்தமுடன் செய்வாய். குடிசையில் அமர்கிறேன் சற்று, குடிசையில் அமர்கிறேன் சற்று.
எப்படி வந்தனும் முன்னாக கழித்தால் என்று காவல் செய்து கழித்தால் என்றால் என்று.
இதற்கு நான் என்ன செய்ய முடியும்?
மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு.
மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. மனம் இருக்கிறது, ஆனால் சரி, காவல் கண்ணும் கருத்துமாக நடக்க வேண்டும்.
சரிங்க சரிங்க, ஆகட்டுங்க.
காவலில் ஏதேனும் குற்றம் குறை ஏற்படக்கூடாது.
சரிங்க
சீரும் சிறப்புமாகவும் கண்ணும் கருத்துமாகவும் காவல் நடக்க வேண்டும். நடக்கட்டும் காவல்.
சரிங்க சரிங்க.
குடிசையில் அமர்கிறேன்.
பார்த்துட்டீங்க, பார்த்தாச்சு.
அடாடாடா, எப்படி பாத்தீங்களா பொம்மை? அதாவது அடுப்புல வானொலி வச்சு அதுல எண்ணெய் ஊத்தி ஒரு கையளவு கடுகு எடுத்து போட்டோம்னா என்ன பண்ணும்?
ஆ ஆ பொரிய
சும்மா பட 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 படன்னு பொரியும்.
பொரிய.
அது போல பேசிட்டு சட்டுன்னு போய் அமர்ந்துட்டாங்க.
சே,
அடடடா, நம்ம வந்தது காவலுக்கு.
ஆமா.
இந்த பொம்மையை பார்த்ததும், பொம்மையை அழகா பார்த்ததும் காவல் காதலா மாறிடுச்சு.
ஆ சரி. ஆயா
சரி, நிச்சயமா குறையாது. இருந்தாலும் நம்ம காதலை பொம்மைகிட்ட எப்படி சொல்றது?
ஆ ஆ ஆ அப்படியே யோசனை பண்ணி பாரு.
முதல்ல மழை வந்துட்டு இருக்குல்ல, அதை காரணத்தை காட்டி குடிசையில இடம் கேட்போம்,
ஆ ஆமா. ஆ ஏதோ ஒரு காரம் காட்டணும்ல.
குடிசையில இடம் கேட்போம். பிறகு மனசுல இடம் இருக்கான்னு பார்ப்போம். பொம்மையை கொஞ்சம் வரீங்களா?
முத்துவீரா, என்ன சொன்ன?
என்னங்க கொஞ்சம் வரீங்களா?
எப்படி
கொஞ்சம் வரீங்களா அப்படின்னு கூப்பிட்டேன்.
எப்படி?
கொஞ்சம் வரீங்களா?
ஆ?
கொஞ்சம்.
கொஞ்சம் நல்ல வார்த்தைகளை அழுத்த திருத்தமா தெளிவா பேசணும்.
கொஞ்சம் வாரீங்களா?
கொஞ்சம் வாரீங்களான்னு கேட்டா அது வேற மாதிரி அர்த்தம். ஆ, கொஞ்சம் இங்க வாங்க.
ஏங்க சரிங்க, நான் என்ன பேசிட்டேன்?
ம், சரி, எதுக்கு நீ என்ன கூப்பிட்ட?
இல்ல நான் கேட்கிறேன், கொஞ்சம் வரீங்களா அப்படின்னு கூப்பிட்டேன்னா உங்களை கட்டி பிடிச்சு அணைச்சு முத்தமிட அப்படி கொஞ்சம் அல்ல அப்படின்னு ஏங்க இல்லைங்க அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்களோ?
ம், கொஞ்சம் வர்றீங்களான்னு கேட்டா ஏய், அது வேற உனக்கு இருக்குமா? கழுத்தை அறுத்துருவேன். ஆ ஆ, வார்த்தை அப்படி சொன்னது அப்படிதான் இருந்துச்சு.
நீங்க நினைச்சிட்டீங்களா? இல்ல பூமி, இல்லைங்க, இல்லைங்கம்மா, அப்படியெல்லாம் நான் உங்களை சொல்லலை.
பொம்மியம்மா கொஞ்சம் இப்படி வாங்க. ம் ம்,
கொஞ்சம் வரீங்களா அப்படின்னு பணிவாத்தான் கேட்டேன்.
மீண்டும் அப்படிதான் சொல்ற.
ஆமாங்க.
கொஞ்சம் இப்படி வாங்க.
சரிங்க.
ஏன்னா யாருன்னு கேட்டேன், சின்ன மகன்னு சொல்லியிருக்க.
ம் ம்
சின்ன அண்ணா இந்த உலகத்திலேயே ரொம்ப நல்லவன்.
யாருங்க?
உங்க அப்பா அப்படிப்பட்ட நல்ல மனுஷன்.
அப்படிங்களா? சரிங்க.
அந்த நல்ல மனுஷனுக்கு பிறந்ததுனால நீயும் அவரை மாதிரி இருப்பேன்னு நான் நம்புறேன்.
ம் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு?
கண்டிப்பா, நிச்சயமா, உறுதியா, உண்மையா.
நிச்சயமா, உறுதியா, உண்மையா? சரி, அப்ப சரியா தான் இருக்கும்.
ம் சரி, என்னை கூப்பிட்ட காரணம் என்ன?
அப்படின்னா தேடி அப்படின்னா தேடி
உங்களை கூப்பிட்ட காரணம், நீங்க பார்த்து எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
ம் நானா?
ஆமாங்க, நீங்க தான் நிச்சயமா.
உனக்கா உதவியா? என்ன உதவி?
வேற ஒன்றும் இல்லைங்க.
ம்
ஒரே கும்மிருட்டா இருக்குல்ல, ஒரே மழை, இடி மின்னல்.
ஆ சரி.
அந்த மழை நனைஞ்சிட்டே இருந்தா, நான் சின்ன வயசு தானே, என் உடம்பு நனைஞ்சதுன்னா என் உடம்பு நனைஞ்சதுன்னா என்ன ஆகும்?
ஆ ஆமாம் ஆமாம், ரொம்ப சின்ன வயசு. ம் ம் உடம்பு நனைஞ்சிச்சுன்னா காய்ச்சல்
காய்ச்சல் வரும்.
உடல் நலம் கேடு ஏற்படாது.
வரும். ஆமாம் சரி, அதுக்காக நான் என்ன செய்ய முடியும்?
ஆகையினால குடிசைக்குள்ள கையகணும்.
ஏய், எவ்வளோ திமிர் பத்தீங்களா?
ஏய், கையாக்கள் நடமா நடமா.
ஆ வந்தேன், புதுசாக தெரியலையே யாரான்னு கேட்டேன்.
ஆ ஆ இன்னார் மாயே.
நான் சின்ன மகன், காவல் காக்க வந்திருக்கேன்.
ஆ
காவலில் ஏதேனும் குற்றம் குறை ஏற்பட்டால் என்ன தண்டனை எனக்கு தெரியுமான்னு கேட்டேன். எங்கள் அப்பா எல்லாத்தையும் சொல்லி தான் பொம்மியம்மா அனுப்பிச்சிருக்கிறாருன்னு சொன்னேன்.
ஆமாம்.
ஆனால் திருட்டு பைய, திமிரு பிடிச்ச பைய, ரப்பு பிடிச்ச பைய, அகராதி வயசு திமிரு இருக்குதுன்னா வந்து வரங்காட்டி என் குடிசையில இடம் கேட்கிறியடா எடுபட்ட வயல, உன்னைய வச்சிருக்கலாமாடா முதல்ல?
ஆ ஐயோ, ஆ எவ்வளோ எவ்வளோ அகராதி. ம் ஏய்,
ஏங்க ஏங்க
ஏண்டா ஏண்டா நீ யார்கிட்ட வந்து குடிசையில இடம் கேட்கிறியே? மூணு வருஷமா எங்க போன எங்க போன எங்க போன?
எவ்வளோ திமுரு.
இல்ல, நான் ஒரு கையில இடம் கேட்டதுக்கு இவ்வளவு
யாரு யாருக்கிட்டடா இடம் கேட்கறது?
ம்
ஆ
வெளியில நின்று காவல் காக்க வேண்டிய காவக்கார பையன்
இவ்வளவு கோபம்.
நீ யாரு?
நீ.
சரிங்க.
நீ யாரு?
ம்
ஆ ஆ
நான் யாரு? நான் குடிசைக்குள்ள இருக்கேன், ஏன் குடிசையிலையும் இடம் கொடுன்னு கேட்கிறேன். உனக்கு எப்படி திமிர்றா இருக்கும்?
ஏங்க, ஒரு மனித பயணம் தான்.
மழை பெஞ்சா ரெண்டு
என்ன மனிதாபிமானம்?
மழை வந்துட்டு இருக்குல்ல,
மனிதாபிமானம்னா குடிசைக்குள்ள இடம் கேட்டுருவியா நீ? சரி, இருந்தாலும் ஒன்று சொல்றேன்.
நீங்க பார்த்து நினைச்சீங்கன்னா நடக்கும்.
பாவத்துக்கு பாவம் இல்லை.
இருந்தாலும் சொல்றேன், தெரிஞ்சோ தெரியாமையோ என்கிட்ட குடிசையில் இடம் கேட்டேன்.
ம் சரிங்க
இதை வந்து நான் எங்கள் அப்பாட்ட சொல்லலை. ஏன்னா நீ ஜான் பிள்ளைனாலும் ஆண் பிள்ளை, உனக்குன்னு ஒரு மரியாதை கொடுக்கணும்.
ஆமாம்,
சரிங்க.
ஏதோ தெரியாமல் கேட்டுட்டேன், போயிட்டு போது உன்னை மன்னிச்சு விட்டுறேன்.
ம்
அங்கே போய் நின்று காவல் கண்ணு கருத்துமா காக்க வேணும். குடிசைக்குள்ளே போய் நான் உட்காடுறேன்.
என்னங்க இவ்வளோ தூரம் பேசுகிறேன், நீங்கள் வந்து கொஞ்சம் கூட ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க.
அவர் மனித இறக்கமே இல்லை, மனிதமான இறக்கமே இல்லையே.
என்ன ஏற்றுக்க மாட்டேங்கிறேன்?
கொஞ்சம் கூட இறக்கமே இல்லையே உங்களுக்கு.
கண்டிப்பாக இல்லை,
இருக்க குணம் பெண்கள்லாம் இருக்கணுங்க.
கண்டிப்பாக இல்லை. எல்லாத்துக்கும் இருக்கும், உனக்கிட்ட எனக்கு இறக்கம் இல்லை,
ஏங்க ஏங்க கொஞ்சம் தைரிய தருவேன் தான் உங்களை இந்த
கிடையவே கிடையாது. அப்புறம்
கொஞ்சம் தயவு செய்கவாய் இடத்துக்கு
எதுக்கு? ம்
கொஞ்சம் தயவு செய்குவார். இளங்கோதே இப்போதே குளிர்வாதே செய்ய எனக்கு கொஞ்சம் தயவு செய்குவார். மஞ்சள் குளிர் மழையால் ஆதரவு ஆனதினால், மஞ்சள் குளிர் மழையால் ஆதரவு ஆனதினால் மழை நெஞ்சம் தரும் நமது நலம் பார்க்கவே ஏங்குகிறேன். கொஞ்சம் தயவு செய்குவார்.
உன் பிரச்சனை என்ன இப்ப?
என்னங்க, குடிசையில இடம் வேணும், மழையில நனையாம இருக்கணும், அதுக்கு நீங்க உதவி செய்யணும், அவ்வளவுதான்.
உன் பிரச்சனை என்ன? இடம் இல்லைன்னு சொல்லிட்டேன். இடம் கிடையாது. எனக்கு என்னால் உதவி செய்ய முடியாது, கண்டிப்பா முடியாது.
முடியுங்க.
உங்களை பார்த்தா பாவமா இல்லையா?
ஏங்க முடியாது?
அடுத்து உன் பிரச்சனை என்ன இப்ப?
ஏங்க
வீணால என்கிட்ட உதவிட்டு சாகாத.
ஏங்க
காவல் கண்ணு கருத்துமா இருக்கணும். காவலில் ஏதேனும் குற்றம் குறை ஏற்பட்டா என்ன தண்டனை?
ஏங்க இருங்க இருங்க.
ஏய், என்ன தண்டனைன்னு உங்க அப்பா சொன்னாரா?
என்னங்க? இல்லைங்க, நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லலையா? காவல் கண்ணு கருத்துமாக நடக்க வேண்டும். அதில் ஏதேனும் சிறு குற்றம் குறை ஏற்பட்டால் உங்கள் தலையை வெட்டி உங்கள் கையிலே கொடுத்து அழகு பார்த்து விடுவார் எனது தந்தையும் எனது மாமனும்.
அடடடடடடா, எவ்வளோ ஒரு அழகு. ஏங்க, மனிதர்களுக்கு எத்தனை அறிவு?
உனக்கு தெரியுமா?
என்னங்க?
உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும், நீங்க சொல்லுங்க. மனிதர்களுக்கு ஆறு அறிவு தானே?
ஆறு அறிவு. ம், ஏன்னா நாங்கள்லாம் அரசவையை சார்ந்தவங்கல்ல.
உங்களுக்கு ஏழு அறிவு இருக்குன்னு நினைக்கிறேன். அதுதாங்க, அதனால உங்களுக்கு ஏழு அறிவு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ, இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆ? ஏங்க, என் தலையை வெட்டி என் கையில கொடுத்து என்னை அழகை பார்க்க சொல்லுவாங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் அறிவு?
அப்பேற்பட்ட கடுமையான தண்டனையை கொடுப்போங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு.
இல்லை, உங்களுக்கு எப்படி அறிவு இருக்கும்? அப்போ உங்களுக்கு எப்படி அறிவு இருக்கும்?
யாருமே யார் தலையும் வெட்டி யார் தலையிலையும் கொடுக்க முடியாது.
ஆ,
அப்படிப்பட்ட கடுமையான தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றது தான் இது.
அப்படியா?
சரியா?
சரிங்க,
உன் தலையை வெட்டி உன் கையில கொடுத்தா நீ பாப்பியா?
அதுதான் நீங்க சொல்றீங்களே, நீங்க தானே அப்படி சொல்றீங்க.
உங்களால பார்க்க முடியுமா? அப்பேற்பட்ட கடுமையான நாங்க தண்டனை கொடுப்போம்.
அப்படியா?
ஆ, புரிஞ்சுக்கணும்.
சரிங்க சரிங்க சரிங்க.
ஆறு அறிவு இருக்குல்ல, உபயோகப்படுத்தணும். குடிசையில இடம் இல்லை இல்லை.
இல்லையா? என்ன
சின்ன மகன் எனவே செப்புகிற மாதிகனே, சின்ன மகன் எனவே செப்புகிற மாதிகனே, நான் இருக்கும் குடிசைக்குள்ளே எப்படி இடம் கேட்கலாமோ? என்ன தைரியம் போடா, உனக்கு என்ன தைரியம் போடா. பொங்கு புவி புகழும் பொம்மன நாயக்கர் மகன், பொங்கு புவி புகழும் பொம்மன நாயக்கர் மகன், நான் இருக்கும் குடிசைக்குள்ளே எப்படி இடம் கேட்கலாமோ? என்ன தைரியம் கேப்பியா? கேப்பியாடா? கேப்பியாடா இடம்?
எத்தனை முறை வேணாலும் கேட்பேன்.
ஆ,
ம்,
நீ எத்தனை முறை வேணாலும் கேளு, நான்
நடக்கட்டும்
எத்தனை கேட்பா?
உன்னை என்ன செய்யறேன்னு மட்டும் பாருடா.
நடக்கட்டும், எத்தனை முறை வேணாலும் கேட்பேன்.
நான் யாருன்னு தெரியாம நீ என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க. ஏண்டா வீடு வீடா போய் வாங்கி வலிச்சு நக்கி திங்கிற பைய, பிச்சை எடுத்து வாங்கி திங்கிற பைய, பிச்சைக்கார பைய,
வீடு வீடா சட்டி
இன்னொரு விஷயம் தெரியுமா உனக்கு?
ஏங்க ஏங்க
இவன் இவனுக்கு இப்படி திமிர் இருக்குதுன்னா உனக்கு சோறு பிச்சை போடுற ஒரு இளவரசி, ஒரு மகாராணி, எனக்கு எம்புட்டா திமிர் இருக்கும்?
ஆமா,
இருக்கும்.
ஏண்டா எம்பு எம்பு எம்புட்டா திமிர் இருக்கும்?
நான் தான் சொல்றேனே, இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். நீ என்னதான் அடிச்சாலும் என்னதான் கேவலமா பேசினாலும் அதை பத்தி நான் கவலையே பட மாட்டேன்.
மானம் கெட்டவன் தானே.
ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா?
ஏன் ஏன்?
நான் கட்டிக்க போற வருங்காலம் ஒரே காரணத்துக்காக தான்.
ஏய் கொன்றுவேன் உன்னைய, கழுத்தை அறுத்து போட்டு போயிருவேன்.
சரியா?
நீ வந்து எனக்கு மாப்பிள்ள.
கல்யாணம் பண்ணி எந்த ஊருக்கு குடி வாரீங்க சொல்லுங்க, பக்கத்துல நாங்க வர்றேன்.
ஆ இல்ல இல்ல, நீ வந்து எனக்கு மாப்பிள்ள. போய் போய் பிச்சை எடுத்து திங்கிற பிச்சைக்கார பையன் எனக்கு மாப்பிள்ளையா? ஏ போடாங்கிட்டு.
பொம்மை, சாதி இரண்டொழிய வேறில்லை. சாற்றுங்கால் நீதி ஒழுவ நெறிமுறையில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி என்பதை அறியாமல் பேசிக் கொண்டிருக்கிறாய்.
நீ இந்த வேக்கியானமெல்லாம் பேசாத.
அப்புறம்
இவ்வளவு அறிவா பேசுறியே, தன்னந்தனியா இருக்கிற பொம்பளை பிள்ளைகிட்ட வந்து இது மாதிரி பொம்பளைக்கலாங்கிற அறிவு இல்லை உனக்கு.
என்ன
சோறு தானே திங்கிற. ஆம்பளைன்னா வெக்கம், மானம், சூடு, சொரணை இது இல்லாட்டியும் வீரம் கம்பீரமா இருக்கணும். போய் போய் ஒரு பொம்பளை பிள்ளை இப்படி பேசுறனே, ஏன்னா உனக்கு வெக்கமா இல்லையா? வெக்கம் கட்ட, ஏ சி மானம் கெட்டவனே, ரோசம் கெட்டவனே, ஈனம் கெட்டவனே.
நீ கார் துப்புறான்னு வாங்கிக்க. என்ன பேச?
இந்தா இதானே வேணும். இந்தா நான் யாசம் அதோட இந்தா வச்சு
வா.
எப்படி எப்படி
தொலைஞ்சுக்க போ, போய் தொலைஞ்சிரு அதோட.
பொம்மை, என்னதான் சொன்னாலும் நீங்க கேட்க மாட்டீங்க.
ம் கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
இப்போ நான் வந்து சல்லாபத்தை தொட்டேன்,
ஆ ஆமா
ஆமா
எடுத்து வீசிட்டீங்க.
ஆமா,
சரி, நீ
இப்போ நான் என்ன எண்ணத்தை தொடரணும்?
ஆ
தொற்றுவியாடா?
நான் என்ன எண்ணத்தை தொடரணும்?
கொடுத்துரு.
என்னை நீ தொற்றுவியா?
தொட்டுட்டா இல்ல தொட்டுட்டா அது எல்லாத்தையும் கழட்டி என்கிட்ட கொடுத்துருவீங்களா?
கொன்றுவேன். நீ உன்னையால தொட முடியாது. ஏன் என்னத்துக்கு? நீ தொடுற வரைக்கும் என் கை பூ பறிக்குமாக்கும்?
ஆ
ஏண்டா?
இல்ல, இனிமேல் வந்து
ஆ
ஆ ஆ
இந்த கம்புக்கு வேலை இல்லை.
ஏய்
கம்பை எடுத்து வீசிக்கிட்டு உன்னை நம்புறதுதான் வேலை.
ஆ
ம் பச்சை குடிச போறோம் காவல் காக்க வந்த மாதிகனே, பிச்சைக்கு வந்தவனே, பிச்சைக்கார பையல இங்க வா. பிச்சைக்கு வந்தவனே, இந்த பெண்ணுக்கு நீ மாப்பிள்ளையா? எந்த துறை பொம்மனரும் இதை எறிந்தார், உன் தனிய போக மாட்டா துண்டுறா. எந்த துறை பொம்மனரும் இதை எறிந்தார்.
பொம்மை பொம்மை, என்ன சொன்ன?
செத்து போயிடு. வெக்கமா இருக்கு எனக்கு.
எனக்கு வெக்கம் இல்லையே,
நீ ஆம்பளையா இருந்தா தான் ஆகும், இல்ல மனுஷனா இருந்திருந்தா தான் ஆகும்.
எனக்கு வெக்கம் இல்லையே.
ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்.
மெச்சும் துறை பொம்மனாரை மேதையினில் நான் அறிவேன். ஆடி அடி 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 அச்சம் எனக்கு இல்லை அடி, காரணங்கி பக்கம் வாடி, ஆரணங்கே பக்கம் வாடி.
பதினேழு மாசு தடி பாவையரை அவனுடைய மாதவர் கூடிடுவோம். பதினேழு மாசு தடி பாவையரை அவனை மாதவர் கூடிடுவோம்.
வாடி என்றும் போடி என்றும் வாய் திமிரு பேசாதடா. உன் வாழ ஒட்ட நறுக்கிடவே. உன் திமிரு பிடிச்ச, உன் அகராதி பிடிச்ச, உன் வயசு திமிரு, உன் ரத்த திமிரு பிடிச்ச வாழை ஒட்டுறதுக்கு உன் வாழை ஒட்ட நறுக்கிடவே வந்துடுவார் எந்த மாமா. எந்த மாமா நரசம் வரும் என்னை இருந்தா உன் தலையும் போகுமடா துண்டு ரெண்டா. எந்த மாமா
ராணி, நான் தான் சொல்லிட்டு இருக்கேன், நீ ஆயிரம் அடி அடிச்சா கூட எனக்கு வந்து வலிக்காது. நீ என்னதான் கேவலமா திட்டினாலும் ரோசம் வராது, கோபம் வராது.
அட சொரண கட்ட பயலே.
ஏன்? நான் கட்டிக்க போற வருங்கால மனைவி என்பது ஒரே காரணத்தினால.
ஏய் இங்க பாரு, யார வேணாலும் நான் அப்படி ஏத்துக்குவேன்.
சரியா? இன்னொரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்க. கதலி வீரர் களத்தினை வையினும், குதலை வாயில் குளவிகள் வையினும், மதன லீலையில் மங்கையர் வையினும் வருந்தாதே அப்படின்னு இருக்காங்க. தெரியுமா உனக்கு?
இந்த வேக்கானமெல்லாம் நல்லா பேசு, ஆனா பொம்பளை பிள்ளைகிட்ட அப்படி வம்பளுக்க கூடாதுங்கிற அறிவு மட்டும் இருக்காது.
ம் தெரியுமா? இல்ல, இந்த மூணு விஷயத்துல வருந்தாதே, கேவலப்படாதே, கேவலப்படாதே, அதை பத்தி கவலைப்படாதே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகையினால இந்த மூணு விஷயத்துல எந்த இதில் வச்சுக்கணும்,
அப்படி கேவலம் கட்டி என்னை நீ கூட்டிட்டு போகணுமா?
அதை பத்தி கவலை இல்லையே.
எந்த காலத்திலையும் நடக்காது. கிழக்க உதிர்க்கிற சூரியன் மேற்க உதிச்சாலும் உன்னை நான் கல்யாணம் பண்ண மாட்டேன், மாட்டேன், மாட்டேன்.
நான் நிச்சயம் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், என்ன புரியாம நான் வந்து பேசிட்டு இருக்கேன்.
ம் என்ன புரியல எனக்கு?
நான் நினைச்சேன்னா அதை வந்து அடையாம விட மாட்டேன்.
என்னைய பத்தி உனக்கு இன்னும் தெரியல. நான் பார்க்கத்தான் பொம்பளை பிள்ளை, ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை. நீ என்னைய தொட்டு பார்க்கறேன்னு சொன்னில, என்னைய தொட்டு மட்டும் பாரு நீ பாப்போம்.
ஆ ராணி
ராணிடா நானு, செத்து போயிருவேன். தோலெடுத்து செருப்பு தைக்கும் சொரண கெட்ட முத்து வீரா, ஓ வாழ ஒட்ட நறுக்கிறவே வந்துடுவார் எந்த தந்தை. இங்க என்னத்துக்கு வர்றப்ப? இங்க என்ன உனக்கு வேலை? இல்ல யார் இவரா? இவர் மதுரை வீரனா? எனக்கு ஒரு ஆயிரம் அடி வாங்குறாரு, இவர் மதுரை வீரனா? மதுரை வீரனா? மதுரை வீரனை போக சொல்லுங்க அங்கிட்டு. இப்ப பாருங்க எம்பிட்டு அடி வாங்குவாரு. ஒரு நூத்தம்பது அடி வாங்கிட்டாரு மான கட்ட மனுஷன். ஐயோ உனக்கு எப்படி தைரியம்டா? ஐயோ உனக்கு எப்படி தைரியம் இருந்தா நீ ஏன் ஏன் சிம்மாசனத்துல ஏன் குடிச்ச?
ஏண்டி, நான் தான் பல முறை சொல்லிட்டேன், நீ ஆயிரம் அடி இதை அடிச்சா கூட என்னதான் கேவலம் பேசினா கூட அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன்னு சொல்லிடுறேன். திரும்ப திரும்ப அதை தாண்டி சொல்றேன்னா,
நீ மானங்கெட்ட வாழ்க்கை வாழணும்னு நீ நினைக்கிற. எனக்கு அந்த வாழ்க்கை தேவை இல்லை. எனக்கு உன்னைய பிடிக்கல, பிடிக்கல, பிடிக்கல. தோழருக்கு செருப்பு தைக்கும் சொரண கெட்ட முத்து வீரா, ஓ வாழ வட்ட நறுக்கிடுவே வந்துடுவார் எந்த தந்தை. குக்களுக்கு தக்குமோடா முழு தேங்காய்.
கூறுகிட்ட மடப்பயலே தள்ளி போடா, கொக்கலுக்கு முத்து போடா முழு தேங்காய். கூறுகிட்ட நாய் கையில முழு தேங்காய் மாட்டினா என்ன செய்யும்?
ஆ
எப்பா என்னப்பா செய்யும்?
என்ன செய்யும்?
புரிஞ்சுட்டாலேயே.
அதே கதிதான் உன் கதி. எந்த காலமும் நீ வந்து என்னைய கல்யாணம் பண்ணிக்க போறதில்ல, நான் வந்து என் மனசார உன்னைய புருஷனா ஏத்துக்க போறதில்ல. நாய் தேங்காயை உடைச்சு தின்றுமா? அதே கதிதான் உன் கதி.
இன்னொரு விஷயம் தெரியுமா?
இதுக்கு மேல மட்டமா என்னால பேச முடியாது.
நாய்க்கு தேங்காய் கொடுத்த இல்ல, உனக்கு அறிவு இருக்கா?
ம். நாய்க்கு தேங்காய் கொடுக்க நாய் என்ன கிறுக்கியா?
ஆ?
நாய் கையில தேங்காய் மாட்டுனா என்ன ஆகும்?
மாட்டுனா
நாய்க்கு வந்து திருடுற புத்தி நிறையா இருக்கும்.
சரி, நாய் நாய்கிட்ட வந்து தேங்காய் மாட்டுனா அது வந்து உருட்டிட்டு அலையும்.
சரியா? ஆ.
என் கையில் கிடச்சி நான் என்ன பண்ண தெரியுமா?
உன் கையில கிடச்சிச்சுனாவா?
நான் என்ன பண்ண தெரியுமா?
உன் கையில கிடச்சிச்சுன்னா என்ன செய்வ?
பொம்மை, அதுக்கு வந்து ஐந்தறிவு.
அப்ப நாய் நீயும் ஒண்ணு.
விலங்குகளுக்கு எத்தனை அறிவு?
அப்ப அஞ்சு அறிவு படைச்ச நாயும் ஆறு அறிவு படைச்ச நீயும் ஒண்ணு.
ஐந்தறிவு. இல்லை, அதுக்கு ஐந்தறிவு.
ம். இப்ப அப்படித்தான் நான் கேட்டேன்.
மனிதர்களுக்கு ஆறு அறிவு.
ஆ.
எந்த அறிவு அதிகம்? ஆறாம் அறிவு என்ன அறிவு?
என்ன அறிவுன்னு நீயே சொல்லு.
இல்லை, நீங்க சொல்லுங்க.
இல்லை நீயே சொல்லு.
பகுத்தறிவு.
பகுத்தறிவு அது என்னத்துக்கு?
இது செய்யணும், இது செய்யக்கூடாது, இது நல்லது, இது கெட்டது.
ஏங்க நீங்களே கேட்டுக்கங்க, நான் எதுவுமே சொல்லலை. ஆறாம் அறிவு பகுத்தறிவு. இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது.
சரியா?
குடிசைக்குள்ள இருக்கிற பொம்பளை பிள்ளைகிட்ட வந்து கலகம் பண்ணலாமா, இடம் கொடுன்னு கேட்கலாமா, கட்டிக்கிறேன்னு சொல்லலாமா? அதுதான் பகுத்தறிவு படைச்ச மனுஷனோட புத்தி.
பொம்மை, அவசரப்படாத, இதை கேளு.
ஆ.
அது ஆறு அறிவு இல்லை, அது உடைச்சு திங்க தெரியாது.
ம். ம். ம்.
என் கையில கொடுத்து பாரு, நான் என்ன செய்யறேன்னு.
அதாவதுடா அறிவு கெட்டவனே, நாய் கையில தேங்காய் மாட்டுனா என்ன ஆகுமோ அதே மாதிரி நான் உனக்கு கிடைக்க மாட்டேங்கிற எடுத்துக்காட்டை சொல்ல வந்தேன்.
ஆ ஆ ஓ, எடுத்துக்காட்டு
எடுத்துக்காட்டு வேற, நடைமுறை இயல்பு வேற, புரிஞ்சுக்க. பகுத்தறிவுன்னு சொன்னீல்ல.
எடுத்துக்காட்டு. இந்த வஞ்ச புகழ்ச்சி அணி, இரட்டை கிழவி
ஆ ஆ இந்த வஞ்ச புகழ்ச்சியெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது.
தெரியாது தெரியாது.
நான் அதை சொல்லவே மாட்டேன் என்றைக்குமே. டைரக்ட் டீலிங் தான் எப்பயுமே.
அப்படியா?
ம்.
சரி, நீ ஆயிரம் முறை அடித்தாலும் என்னை என்னதான் திட்டினாலும் பேசினாலும் அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன்.
சரி,
இந்த இடத்துல நான் என்ன, நான் ராஜா, நான் வச்சதான் சட்டம்.
ஏ வந்து பாடுறா பாப்போம். மயிலே மயிலன்னா இவன் எங்களை ஒன்றும் செய்ய மாட்டேன்.
என்னடி
தொட்டு பாடுறா பாப்போம்.
என் மனதை கொள்ளை கொண்ட என் இளையே பொம்மி பெண்ணே பொம்மி பெண்ணே, என் மனதை கொள்ளை கொண்ட என் இளையே பொம்மி பெண்ணே பொம்மி பெண்ணே, கள்ளமனத்தாத இந்த கலை தேவையடி, ஓ கள்ளமனத்தாத இந்த கலை தேவையடி, தந்தன தானே ஏலேலோ ஏலேலோ, தந்தன தானே ஏலேலோ. சின்ன மகனே என்று ஏளனமா பேசாதடி பேசாதடி, சின்ன மகனே என்று ஏளனமா பேசாதடி.
அடி பேசாதடி, உன்னை சின்ன நாள கண்ணால் கண்டேனடி. ஓ நான் கொண்டு சென்று கண்ணால் வருவேனடி. தந்தன தானே ஏழேலோ தந்தன தானே ஏலேலோ தந்தானே தானே தந்தன தானே தந்தானே தானே. என் மனதை கொள்ளை கொண்ட என் மாதே என் நிலையே உமை பெண்ணே. என் மனதை கொள்ளை கொண்ட என் மாதே என் நிலையே உமை பெண்ணே. நல்ல மனம் மாதா இந்த நல்ல மனம் மாதா இந்த என் மாதே நாளை என்னை சிறுவயதே. சின்ன மகனே என்று சின்ன மகனே என்று சின்ன மகனே என்று மாதனி ஏளனமா பேசாதடி. உன்மேலும் கொண்டு சென்று உன்மேலும் கொண்டு சென்று என் மாதே நீளமாக கொண்டிடுவேனே. அதாவது இதுவரையிலும் நான் உன்னை கெஞ்சினேன், இனிமேல் நீ தாண்டி என்ன கெஞ்சணும்.
நானு ஒண்ணு இந்த காலத்துல இது நடக்காதுடா.
ஆமாண்டி ஆமாண்டி, பார்க்கலாமாடி?
டேய் பார்க்கலாம்டா, வாடா பாப்பா.
பார்க்கலாமா?
மெதுவா மெதுவா செய்யப்பா, மெதுவா செய்யப்பா, கட்டில் ஒடிஞ்சு போகுது.
பார்த்து பார்த்து.
வலிக்குதே வலிக்குதே,
அட மெதுவா, வலிக்காம செய், வலிக்க.
ஓ.
என்ன
ஏங்க
நல்ல அரண்மனை இசைக்கலைஞர்கள். நான் என்ன நிலைமையில வந்துட்டு இருக்கேன், நீங்க என்ன பாட்டுங்க பாடிக்கிட்டு இருக்கீங்க?
ஏங்க ஏங்க கலைஞர் டிவிலிருந்து வாழ்ந்து காட்டும் நிகழ்ச்சியிலிருந்து வர்றேங்க. முதல்ல எங்க தொட்டாரு?
இவர் தான் எனக்கு அண்ணன்.
என்னங்க பெட்டில் படுத்தீங்களா?
கே
நீங்க முதல்ல சம்மதத்தோட தொட்டாரா?
ஒரு ரெண்டு நிமிஷத்துல நான் சொல்லுவேன், பேசாம இருங்க.
ஆ இருங்க இருங்க.